அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் நெல்லத்துக்குடி பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் தெற்க பார்த்து டிடிசிபி அப்ரூவ்டோட அமைந்துள்ளது. அகலம் 23, நீளம் 53ன்னு சொல்லிட்டு மொத்தம் 1220 சதுரடி இருக்குது. அப்ரூவ்டு பிளாட்டு தான். குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற லேஅவுட் வருது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டு, உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே அமைந்துள்ளது. இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்திலே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு விடணுங்கிறவனும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல ஒரு 2 BHK house கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. பார்க்குக்கு பக்கத்துலேயே இப்போ நம்ம பார்க்குற இடம் மனை எண் 62வது மனையாக வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து mayiladuthurai பஸ் ஸ்டாண்டு கரெக்டாக ஒரு 2.5 கிலோமீட்டர் தொலைவுலையும், பெரிய கோயில் கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் அமைந்துள்ளது. பள்ளிவாசல் கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து வருது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல பிளாட்டு. ஐடியல் ஸ்கூலு கரெக்டாக நம்ம பார்க்குற இடத்துலேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் தான் வருது. குடிக்கிற தண்ணிலாம் ஓரளவு பியூர் வாட்டராகவே இருக்குது. ஓரளவு குடியிருப்பும் வந்துட்டு ஃப்யூச்சர் டவுன் லிமிட்லேயும் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. ரோடு அகலம் வந்துட்டு 23 அடி இருக்குது. இடம் வாங்குறது விற்கிறதுல லீகலாக ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷனை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.